ரிஷப ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். ரிஷப ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த அக்டோபர் மாதத்தில் ராசிக்கு பனிரெண்டு மற்றும் ஏழு இந்த இடத்திற்குரிய கிரகமான செவ்வாய் இந்த மாத அமைப்புகளில் நீச நிலையை அடையக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் வருது. இது நீசமாகறதுனால செவ்வாயின் காரக விஷயங்கள்ல நல்லதும் செவ்வாயின் ஆதிபத்திய விசேஷத்துல நெகட்டிவும் கிடைக்கும். அப்படிங்கிற என்னென்ன விஷயங்கள்னு பார்த்துடலாம். அடுத்ததாக, ஏன்னா செவ்வாய் எப்படி இருந்தாலும் எகெயின்ஸ்ட் கிரகம் தான் இல்லையா? அடுத்த ராசிக்கு வேண்டப்படக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய புதன் ஆறாம் பாவகத்தில் இந்த மாதத்துல முழுக்கவே, அதாவது ஆறாம் பாவத்தை முழுசா ஆக்கிரமிக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ராசிக்கு தேவையான கிரகம்னு சொல்லக்கூடிய புதன் இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக சனியின் வக்கர சூழ்நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது. சனியின் வக்கர அமைப்பு கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மாதம் சனி வக்கரம் இருக்கும். இதில் ஒரு மூணு மாத அமைப்புகள் வக்கரம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் வக்கரம் குறைய வேண்டியதுதான் இல்லையா? அப்படிங்கிறதுனால சனியின் வக்கர குறைவு ரிஷப ராசி நபர்களுக்கு ஒரு நல்லதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் பாவத்தில் ஆட்சி. அடுத்தது மாதத்தின் கடைசி அமைப்புகளில் ராசிக்கு ஏழாம் பாவகத்தில். ஸோ கிட்டத்தட்ட கெடுக்கக்கூடிய கிரகங்கள் வலு இழந்திருப்பதும், அதே சமயம் நன்மைகளை தரக்கூடிய கிரகங்கள் ஓரளவுக்கு நட்பு நிலைமையில நல்ல சூழ்நிலையில அமைஞ்சிருக்கிறதும் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை இந்த அக்டோபர் மாதம் ரிஷபராசி நபர்கள் உணரலாம். என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் சனியின் வக்கர அமைப்புகள் குறைய ஆரம்பிக்குது. அப்படிங்கிறதுனால இது வரைக்கும் ஃபுல் டெம்பரில் மனசுக்கு ஒத்து வராத சில சூழ்நிலைகள் ஃபுல் டெம்பரில் வந்து டைட் பொசிஷனில் இருந்துச்சுன்னா அந்த டெம்பர்கள் கொஞ்சம் உடைய ஆரம்பிக்கும். அதாவது மன அழுத்தம், இறுக்கம், ஒரு ப்ரெஷர், இல்லைன்னா அதிக வலி, வேதனை, இந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். ஆளாளுக்கு அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு விஷயங்கள் இருக்கும் இல்லையா?
இல்லை நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை நோக்கி ஓடலாம், இல்லை தானாக சில நபர்கள் உங்களுக்கு ப்ரெஷரை கொடுக்கலாம், இல்லை ஒரு சில விஷயங்களை நீங்களே ப்ரெஷரை கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல கேட்டகரி இருக்குது. ஆக எது எப்படியாக இருந்தாலும் ஒரு மனதிற்கு ஒத்து வராத சில விஷயங்களில் ஃபுல்லாக காயப்பட்டு போய் ஒரு ஒன்றுமே நடக்கலை, டெட் எண்டுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய சமாச்சாரங்களில் இந்த மாத அமைப்புகளில் சில ரிலீஃப், சில சுதந்திர அமைப்புகள், கொஞ்சம் ஃப்ரீயாக நீங்கள் உலா வருவது, புரியுதுங்களா, அப்படிங்கிற சில சமாச்சாரங்கள் உங்களுக்கு கிடைக்க வரும். சனியின் வக்கர குறைவுனால சில பாக்கியங்கள் இதுக்கு மேற்பட்டு உண்டு அப்படிங்கிறது. அதே சமயம் ஒரு உழைப்பு உழைப்பை மையப்படுத்தி, உடல் உழைப்போ இல்லை மூளை உழைப்போ எதுவாக இருந்தாலும் ஒரு உழைப்பை மையப்படுத்தி தன்னை நிலையில் ஆட்டி கொள்ள முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி வருத்தத்தில் இருந்தீங்கன்னா கூட உங்களை இந்த மாதத்துலேருந்து நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய சில நல்ல சம்பவங்கள் உங்களை தானாக தேடி வரக்கூடிய சில விஷயங்கள் உண்டு. ஸோ உங்களை நிலைநிறுத்தி கொள்ள தேவையான காரண அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் நல்ல விதமாக. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் சனியின் வக்கர அமைப்புகள் குறைய ஆரம்பிக்கிறதுனால இந்த மாதத்துக்கு எப்படின்னா அடுத்தடுத்த மாதம்லாம் சனி இன்னும் வக்கரங்கிறது இன்னும் கம்மியாயிடும். அப்படிங்கிறனால இந்த விஷயங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த மாதம் ஈஸியாக இன்னும் கொஞ்சம் கிடைக்கும். இந்த மாதம் கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபுள் நிறைய இருக்கும், அதை அப்படியே பிக்கப் பண்ணிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அது அடுத்தடுத்த மாதம் வரும்பொழுது உங்களுக்கு இந்த ஸ்டார்டிங் ட்ரபுள்லாம் இருக்காது, கொஞ்சம் நீட்டாக ரன் பண்ணுற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது முன்னெச்சரிக்கையான சில நல்ல பலன்கள். அடுத்ததாக ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் பாவத்திலையும் எட்டா ஏழாம் பாவத்திலையும் வரக்கூடிய சில சூழ்நிலைகள். அதாவது ராசிக்கு ஆப்போசிட்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு ஏழு, இருப்பினும் ஆறு வந்து உங்களுக்கு மறு ராசி. அப்போ என்ன நடக்குன்னாக்கா இந்த சம்பள வேலையில உங்களுக்கான திருப்தியான சில சூழ்நிலைகளை பெற முடியும். சம்பள வேலை விஷயத்தில் சில திருப்தியான, இல்லை உங்களுடைய மைண்டுக்கு ஏற்ப, இல்லை உங்களுடைய டாமினேஷனுக்கு ஏற்ப, உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப சில வேலை வாய்ப்புகளை பெற முடியும், வேலை வாய்ப்புகளை மாற்றி அமைக்க முடியும், வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலையை வந்து பிடிக்க முடியும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலையில் எனக்கு சரியான அங்கீகாரம் இல்லைன்னா அதை நீங்கள் வந்து போராடி கேட்டு சண்டை போட்டுனாச்சும் வாங்க முடியும். ஒரு சில நபர்களுக்கு உங்களுடைய பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் நல்ல அபிப்பிராயம் அபிப்பிராயம் இருந்துச்சுன்னா தானாகவே கொடுப்பாங்க. ஒரு சில நபர்களுக்கு லாங் டேர்மாக சில பேர் பிட்டு பிட்டாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் சில நபர்களுக்கு லாங் டேர்மாக ஒரு நல்ல பெரிய ப்ராஜெக்ட் வேலை அந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாட்டும். இதெல்லாம் வந்து துளாராசி அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ரிஷபராசி நபர்களுக்கு துளாராசியின் வழியாக பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். துலாம் என்பது ஒன்றை போட்டு ஒன்று எடுக்கிறது தான், இதுதான் மேஜரு. அப்படிங்கிறதுனால அந்த துலா இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஒரு விஷயத்தை டிராபேக் பண்ணிட்டு ஒரு விஷயத்த கொடுக்கும். புரியுதுங்களா? ஒரு விஷயத்த வேலை விஷயத்தில் ஒரு விஷயத்தை இலக்க வச்சுட்டு ஒரு விஷயத்தை தூக்கி கொடுக்கும். ஒரு விஷயத்தை தூக்கி கொடுத்துச்சுன்னா இன்னொரு விஷயத்தை இழக்கும். எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தை ரிஷபராசி நபர்கள் இந்த மாதத்தில் கொஞ்சம் பார்க்க முடியும். மாதத்தின் கடைசி அமைப்புகளில் ஏழாம் பாவத்தோட சம்மந்தப்படக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் சொன்ன அந்த வேலை விஷயம் எல்லாமே ஒன்றுலேருந்து ஒரு பதினஞ்சு வரைக்கும் தான். புரியுதுங்களா? இந்த இடத்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை இப்படி தான் இருக்கும். அதை பயன்படுத்தினா நல்ல ஒரு இதாக இருக்கும். அதே சமயம் கிட்டத்தட்ட மாதத்தின் கடைசி அமைப்புகளில் விருச்சக வீட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளில் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்காது. அப்போ என்ன நடக்குன்னா, ஒரு சில நபர்கள் மாத ஆரம்பத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்த தவறுகளை தவறிட்டிங்கன்னா பின்னாடி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க, லாக் ஆகிடுவீங்க. அதை விட்டாச்சு இதையாச்சும் நம்ம பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போய் நீங்கள் லாக் ஆகிடுவீங்க. அது வந்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. புரியுதுங்களா? உழைப்பு மட்டும் அதிகமாக இருக்கும், வருமானம் கம்மியாயிடும். ஆக ஒன்றுலேருந்து பதினஞ்சு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது உழைச்சதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கெயின் கிடைக்கும். அதே அந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா, அதே பதினஞ்சுக்கு பிறகு அந்த மாதிரி சூழ்நிலைகள் வராது. அப்போ என்ன ஆகுனாக்கா, கிடைச்சதை தள்ள எடுத்து போட்டுக்கிட்டு உழைப்பை மட்டும் அதிகமாக செலுத்துகிற மாதிரி இருக்கும். கெயின் கிடைக்காது, கேட்கவும் முடியாது, லாக் ஆகிடுவீங்க. ஸோ விருச்சிக வீடு வந்து ஒரு லாக் அப்படிங்கிறது. ஸோ முன்னாடியே நீங்கள் வந்து தப்பிச்சுக்கிறதுக்கு இந்த பலன். அடுத்ததாக புதன், இந்த ராசிக்கு வேண்டப்படக்கூடிய புதன் வந்து ஆறாம் பாவத்தில் இருக்குது. இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்கள் பிஸ்னஸ் ரீதியாக வேலை இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டாக, அது உங்களுக்கு சின்ன வருமானமோ பெரிய வருமானமோ எப்படியோ ஒரு பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ்ஸு அடுத்த கட்டத்துக்கு டாப் லெவலுக்கு போகக்கூடிய சில சமாச்சாரங்கள் உண்டு. பிஸ்னஸ் ரீதியாக சில வரவுகள், சில நபர்களுடைய அறிமுகங்கள், பிஸ்னஸோட நுணுக்கம், எதை செஞ்சால் எதை கிடைக்கும், எதை செய்யக்கூடாது இப்படிங்கிற மாதிரி நெகட்டிவும் தெரிஞ்சுக்கணும் பாசிட்டிவும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் ரிஷபராசி நம்மளுக்கு பிஸ்னஸ் ஓரியன்டாக சில நல்ல வாய்ப்புகளை இந்த புதன் ஏற்படுத்தி தர்றதுக்கு இந்த மாதத்தில் கடமை அதிகமாக இருக்குது. காரணம் அஞ்சு மற்றும் ரெண்டு பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் பேசக்கூடிய பேச்சு நல்லபடியாக ரீச் ஆகும். நீங்கள் பேசிய சில விஷயத்தை சாதிப்பீங்க. அதுக்கப்புறம் உழைக்கிறது செயல்பாடுங்கிறது ரெண்டாம் பட்சம். பேசினாலே சில விஷயங்கள் சாதிக்கிற மாதிரி ரிஷபராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் பிஸ்னஸ் ஓரியன்டாக உண்டு. இதெல்லாம் புதன் ஆறாம் பாவத்தோடு இருக்கிறதுனால ஆறாம் பாவத்தில் சிறு குறு தொழில் வரும் அப்படிங்கிறனால சின்ன சின்ன லெவலில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இது வந்து அதிகமாக கை கொடுக்கும். ஸோ வர்த்தக அமைப்பு, வியாபார வர்த்தக அமைப்பு ரிஷபராசி நபர்களுக்கு கை கொடுக்க வருது. அடுத்ததாக மிக முக்கியமான பலன் என்னன்னா, கிட்டத்தட்ட செவ்வாய் ரெண்டில் இருக்குது, அடுத்து நீச அமைப்புல போகுதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? நீச அமைப்புல போகிறதுனால உயிர் காரகத்துவ அமைப்புகள், வாழ்க்கை துணை, மே மேஜராக பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசி நம்மளுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இந்த மாசத்துல அவர்களை வைத்து நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு மூவ் செய்ய முடியாது.
புரியுதுங்களா? ரிஷபராசி நபர்களுடைய வாழ்க்கை துணையை மையப்படுத்தி எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் மூவ் செய்ய முடியாது. அடுத்த கட்டத்திற்கு வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்து மாட்டிவிடும். அவர்களால் உங்களுக்கு ஆக்டிவான எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. ஸோ அவர்கள் கொடுக்கக்கூடிய டார்ச்சரும் இருக்காது. இதுதான் காரக விஷயத்தில் ரிஷபராசி நம்மளுடைய வாழ்க்கை துணை கொடுக்கக்கூடிய டார்ச்சரும் இந்த மாதத்தில் இருக்காது. இது ஒரு காரக விஷயத்தில் நல்லது. ஆதிபத்திய ரீதியாக பனிரெண்டு ஏழு அவர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு வரவுகளை கூட இந்த மாதத்தில் வராது. அங்கே இருந்து நீங்கள் எதிர்பார்க்கறது டிராபேக் ஆகும். அடுத்தது பன்னிரெண்டாம் இடமான இடம் மாற்றம். வாழ்க்கை துணையை மையப்படுத்தி இன்னொரு இடத்துல போய் ஏதாச்சும் செய்யலாம். வாழ்க்கை துணையை மையப்படுத்தி ஒரு ட்ராவல் பயணம் அந்த மாதிரி, இல்லை லாங் ஏரியா அப்படிங்கிற மாதிரி தூர இடத்தை சார்ந்த ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு கை கொடுக்காது. ஸோ ஆதிபத்திய ரீதியில் இந்த மாதிரி விஷயங்கள் மைனஸ் உண்டு, காரக விஷயத்தில் அது ஒரு ப்ளஸ் உண்டு. ஸோ ஏன் அப்படின்னாக்கா சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய நிலைமையில இருக்க ஆறாம் பாவத்தில். அப்போது உங்களை நீங்களே நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய மட்டுமே நடக்கும். நீங்கள் நம்பி வாழ்க்கை துணை நம்பி இந்த மாதிரி விஷயத்துல போறீங்கன்னா அந்த விஷயங்கள் சரியாக வராது. இது ஒரு விஷயம். அடுத்ததாக ஆறாம் பாவத்துடன் சுக்கிரன் சம்பந்தப்படுறதுனால வம்பு வழக்கு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு கை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில நீங்கள் இறங்குவீங்க. மாதத்தின் ஆரம்ப ஆரம்ப சூழ்நிலையில வம்பு வழக்கு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஒரு கை பார்க்கக்கூடிய சமாச்சாரத்தில் நீங்கள் இறங்குவீர்கள்.